திடீர்னு பாத்தீங்க அப்படின்னா மோடி அரசாங்கத்தினுடைய லா செக்ரட்டரி ஆகிறாங்க. அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னா குஜராத் ஹைகோர்ட்டினுடைய நீதிபதியா வர்றாங்க. மோடி இந்தியாவுக்கு பிரதமரான உடனே அதே ஹைகோர்ட் பெண் நீதிபதி திடீர்னு உச்ச நீதிமன்றத்தினுடைய நீதிபதியா மாறுறாங்க. இவங்க உச்ச நீதிமன்றத்துக்கு வந்த உடனேயே எட்டு மிக முக்கியமான வழக்குல அவங்க தீர்ப்பு கொடுத்திருக்காங்க. அந்த எட்டு வழக்குமே நியாயப்படி இந்த பெண் நீதிபதிக்கு ஒதுக்கப்பட்ட வழக்கு அல்ல. பாஜகவுக்கு நேர் எதிராக இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள், மாநில கட்சிகள் சார்ந்த மிக முக்கியமான எட்டு வழக்கு. இந்த வழக்கு எப்படி இவங்களுக்கு ஒதுக்கப்பட்டுச்சு? கிட்டத்தட்ட பதினஞ்சுக்கும் அதிகமான மூத்த நீதிபதிகள் இருக்கும்போது குறிப்பாக இந்த குஜராத்திலிருந்து வந்த இந்த பெண் நீதிபதிக்கு எதுக்காக இந்த எட்டு வழக்குகளும் ஒதுக்கப்பட்டுச்சு? இந்த வழக்குகளை ஒதுக்கிறதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய உச்ச நீதிமன்றத்தினுடைய விதி மீறல்கள் என்னென்ன நடந்திருக்கு? இவ்வளவு முக்கியமான வழக்குகளை ஹேண்டில் பண்ண இந்த பெண் நீதிபதி நேத்து ரிட்டையர்ட் ஆயிருக்காங்க. அவங்களுக்கு ஃபேர்வெலே கொடுக்க முடியாது அப்படின்னு சுப்ரீம் கோர்ட் பார் கவுன்சிலே சொல்லியிருக்காங்க. இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த